எல்லோருக்கும் வணக்கம். இப்போ தான் பிரசிடென்ட் போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வந்தது. பிரசிடென்ட் தலைவர் பதவிக்கு வந்து நான் ஜெயிச்சிட்டேன்ற அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அடுத்த இரண்டு வருஷம் it's going to be the golden period of Tamil cinema. அதுதான் மறுபடியும் சொல்ல வர்றது என்னன்னா, மாற்றம் வேண்டும் அப்படின்னு வந்தால் யாராலையும் அது தடுக்க முடியாது. யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் முயற்சி பண்ணால் அது வந்து கண்டிப்பாக வெற்றியில் தான் போய் முடியும். I thank the justice Thiru Rajeswaran sir. I thank all the voters. I thank எல்லா முதலாளிகளும், எல்லாருமே, எல்லா தயாரிப்பாளர் முதலாளிகளுக்கும் நான் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஓட்டு போட்ட அத்தனை பேருக்கும். இது வந்து we are going to take it forward. This Tamil cinema, we are going to take it forward. Implementation நடக்க போகுது. மற்ற ஆஃபீஸ் பேரர்ஸ் கவுண்டிங்கும் ஆல்மோஸ்ட் முடிய போகுது. அண்ட் இசி மெம்பர்ஸோட கவுண்டிங்கும் ஆரம்பிக்க போகுது. ஸோ I think மொத்த அணி வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. I thank my I thank my the justice Rajeswaran sir, the police department and the media. ரொம்ப ரொம்ப சாரி, ஓட்டளித்த அத்தனை அத்தனை முதலாளிகளுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட நம்பிக்கை வீண் போகாது. அடுத்த இரண்டு வருஷம் இந்த தயாரிப்பாளர் சங்கம் வரலாறு காணாத ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறாங்க. That's all I can say right now. Let me wait for other friends to win. And uh, thank you, media. Thank you. Thank you so much. Thank you, sir. Thank you, sir. Thank you. Thank you, sir. Thank you. முதல் நடவடிக்கை வந்து இப்போ பதவியேற்பு விழா முடிச்சோடனே பதவியேற்பு விழா முடிச்சோடனே ரெண்டு விஷயம் செய்ய போகிறோம். ஒன்று, விவசாயிகளுக்காக இந்த சினிமா துறை சார் சார்பாக. ரெண்டாவது, இந்த தயாரிப்பாளர்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்க, அது சார்பாக நான் இப்போ தலைவர் பதவிக்கு நான் இப்போது வந்திருக்கேன். மற்ற ஆஃபீஸ் பேரர்ஸ் அனைத்து உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்து ரெண்டு விஷயங்கள் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் I give you an announcement. ஒன்று விவசாயிகளுக்காக, ரெண்டாவது இந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்காக.
சார், ஒரு ஒரு கேள்வி சார்.
நன்றி.
ஒரு பிரபல தனியார் தொலைக்காட்சிக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் உள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில ஒரு பெரிய ராயல்டி தொகை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வர வேண்டும், அதை யாரும் இதுவரை முன் வரலன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்க முன்னெடுப்பீங்களா?
புரியல புரியல என்னம்மா?
ஒரு பிரபல தனியார் தொலைக்காட்சிக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் உள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில ராயல்டி தொகையை ஒரு பெரிய தொகை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வர வேண்டியது இருக்கணும், அதை இதுவரை அந்த தயாரிப்பாளர்கள் யாருமே வந்து கேட்டு வாங்கல அப்படின்னு சொல்லி டிஆர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு.
இல்லை, அதான் சொல்கிறேன்.
அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
சி, குற்றச்சாட்டுகள் நான் போய் கண்டுபிடிச்சாதான் அது குற்றச்சாட்டுகள். நான் காதால கேட்குறது வந்து நான் வந்து நான் தீர்மானிக்க மாட்டேன். ஏன்னா இப்போ நான் பதவிக்கு வந்துட்டேன். அது நான் வந்து ஒன்ஸ் அதான் waiting for the other office bearers to come.
And this is one of the best initiatives by youngsters. இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. Let all of us win and then I'll come and I'll, I'll நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். Thank you all.
Sir, திருட்டு V C D, online piracy, Tamil trackers என்ன சொல்லுவாங்க?
அத்தனை எதிரிகளுக்கும் அத்தனை எதிரிகளுக்கும் இப்போ பதவிக்கு வந்ததுனால get ready.
செத்தாங்க.
Fight. Get ready. Thank you.